அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். சற்று முன்னதாக முதலமைச்சரை சந்தித்த விசிக தலைவர் திருமாவளவன், முதலமைச்சரும் திருமாவளவன் மட்டும் தனிமையாக சந்தித்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உடன் MP Ravikumar உள்ளிட்டோரும் சென்றிருந்த நிலையில் முதலமைச்சரும் திருமாவளவனும் மட்டும் தனியாக சந்தித்திருப்பதாக தகவல் வெளியாக இருக்கிறது. விவரங்களுடன் செய்தியாளர் கோகுல் இணைந்திருக்கிறார். கோகுல், என்ன விவரம்?
அண்ணா அறிவாலயத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் மற்றும் கட்சியுடைய பொதுச் செயலர் ரவிக்குமார் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் சந்தித்து பேசினார்கள். குறிப்பாக இந்த சந்திப்பு நடந்த பிறகு இருவரும் மட்டும், அதாவது முதலமைச்சரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் மட்டும் தனி அறையில ஒரு 10 நிமிஷம் சந்தித்து பேசியிருப்பதாக தகவல் வெளியாகிறது. குறிப்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு மதுவிலக்கு தொடர்பான ஒரு மாநாடை கள்ளக்குறிச்சியில் நடத்துகிறார்கள். அந்த மாநாட்டிற்கு அதிமுக உள்ளிட்ட கட்சிகளுக்கு அழைப்பு விடுத்திருந்த நிலையில கூட்டணியிலிருந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி வெளியேறுகிறதா உள்ளிட்ட பல்வேறு யூகங்களின் அடிப்படையில பல தகவல்கள் பரப்பப்பட்டது. அந்த நிலையில திடீரென சில தினங்களுக்கு முன்பு திருமாவளவன் பேசும்போது ஆட்சியில பங்கு அதிகாரத்துல பங்கு என்று பேசிய வீடியோவும் பெரிய அளவில் பேசப்பட்ட நிலையில் முதலமைச்சர் வெளிநாட்டு பயணத்தை முடித்துக் கொண்டு சென்னை வந்திருந்த நிலையில திருமாவளவன் தற்பொழுது முதலமைச்சரை தனி அறையில ஒரு 10 நிமிஷம் இருவர் மட்டும் பேசியிருக்காங்க. இந்த சந்திப்பு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த சந்திப்பாக பார்க்கப்படுகிறது. இருவரும் இந்த கூட்டணி குறித்து தற்பொழுது பேசப்படக்கூடிய பல்வேறு கருத்துக்கள் குறித்து பேசியிருக்கலாம் என்ற ஒரு தகவலும் கிடைக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக திமுக கூட்டணியில் ஏறக்குறைய 2017 7 ஆண்டுகள் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி வரும் சட்டமன்ற தேர்தலையும் திமுக கூட்டணியில் தான் இந்த தேர்தலை சந்திப்போம் என்று தெரிவித்து வரக்கூடிய நிலையில் பல்வேறு கருத்துக்கள், அதாவது திருமாவளவன் இந்த கூட்டணியை விட்டு வெளியேறிடுவார், அதிமுகவோடு கூட்டணியில் இணைவார், விஜயோடு கூட்டணி இணைவார் உள்ளிட்ட பல்வேறு கருத்துக்கள் பேசப்பட்டு வரக்கூடிய நிலையில முதலமைச்சரும் திருமாவளவனும் தனி அறையில 10 நிமிஷம் பேசியிருப்பது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த சந்திப்பாக பார்க்கப்படுகிறது.
விவரங்களுக்கு நன்றி கோகுல். தொடர்ந்து நம்ம